Happy Tuesday. So காலையில் எப்பயும் போல் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டு ஸோ என்னோடய வேலையை டெய்லி ஒர்க்கை முடிச்சிட்டதுக்கப்புறமா இன்றைக்கி வந்து சஷ்டி, ஸோ கந்த சஷ்டி விரதத்தோட இன்றைக்கி டே ஃபிஃப்டீன் இன்றைக்கி. ஸோ ஆக்சுவலாக என்னோடய ரொட்டீன் காலையில் நான் என்ன பண்ணணும், பக்கத்தில் இருக்கிற கோவில் போயிட்டு ஸோ என்னோடய அப்பனை வந்து இந்த மூணு நாள் நான் பார்க்கவே இல்லை. மூணு நாள் என்னாச்சு, எதனால் நான் வரலன்னு எனக்கே தெரியல. ஸோ இருந்தாலும் வந்து மழை வந்து நிறைய பெஞ்சதுனால காலையிலே விடிக்காத்தால அவ்வளோ மழை நிறைய பெஞ்சதுனால கோயிலுக்கு என்னால் மூணு நாள் தொடர்ந்து வர முடியல. ஸோ விழுப்புரத்தில் வந்துட்டு அவ்வளோ மழை நிறையா பெஞ்சிச்சதுனால ஸோ காலையில் வந்து கோவிலுக்கு வர முடியல. வீட்டிலேருந்தே சாமி மட்டும் தான் கும்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி மழை இல்லைனால ஸோ பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி அர்ச்சனை பண்ணலாம் தான் ஐடியாவில் இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி காலையிலே நைன் தேர்ட்டிக்கெலாம் ஏஞ்சிட்டதுக்கப்புறமா ஸோ அதுக்கப்புறமா கோவில் ஆள் இருப்பாங்கள்ல, ஸோ அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு நம்ம போகிற நேரத்தில் காலைல யாரும் இருக்க மாட்டாங்க, நம்ம மட்டும் தான் கோயிலுக்கு போகிறோம். ஸோ அந்த நேரத்தில் யாரும் இருக்க மாட்டனால ஸோ ஸ்கூல் போகிற டைமில் வந்துட்டு அப்போது ஐயர்லாம் இருப்பாங்க. ஸோ அப்போ அர்ச்சனை பண்ணிக்கலாம். என்னன்னு தெரியல, ஒரு மனசு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ சாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணால் தோணும் அப்படின்றதுனால ஸோ காலையில் பண்ணிக்கலான்ட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் கோவில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடணும் இல்லையா. ஸோ வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு ஸோ குலதெய்வத்துக்கிட்ட மொதல் விளக்கேற்றிட்டு காமாட்சி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு முருகர்கிட்ட விளக்கேற்றலாம். ஸோ முருகருக்கு நேற்று வந்து நான் ஆறு விளக்கு போ ஆறு வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். ஸோ அதில் வந்துட்டு அது அப்படியே தான் வச்சிட்டு இருந்தேன், நான் எதுவுமே பண்ணலை, அது அப்படியே தான் இருக்குது. ஸோ பூ மட்டும் மாற்றிட்டு இன்றைக்கி ஈவினிங் நான் சாமி கும்பிடுவேன் இல்லையா ஈவினிங்கே, நான் அப்போ வந்துட்டு வெத்தலை வந்து ரிமூவ் பண்ணிக்கலான் இருக்கேன். ஏன்னா நான் ஈவினிங் கரெக்டாக நேற்று ஈவினிங் கரெக்டாக எட்டு மணிக்கே என்னமோ தான் வந்து சுக்கரஹோரையில் தான் வந்துட்டு சாமி கும்பிட்டுருந்தேன். ஸோ அது எடுக்க மனசு வரல எனக்கு. ஸோ அதனால ஈவினிங் நம்ம வந்து விளக்கேற்றுவோம் இல்லையா, அப்போ நம்ம வெத்தலை எடுத்து மாற்றிக்கலாம் அப்படின்றனால ஸோ பிரசாதமாக நெய்வேத்தியமாக வந்து பால் மட்டும் வச்சு இப்போ பால் கல்கண்டு மட்டும் வச்சு நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். என்னன்னு தெரில, நேற்றுலேருந்து ஒரு மனசு ஒரு மாதிரி குழப்பமாகவே இருந்துச்சு. ஸோ எனக்கு மனசு விட்டு வெளியே சொல்கிறதுக்கும் என்னால் எனக்கு தயங்கமாகவும் இருந்தது. ஸோ என்ன நடந்தாலும் முருகர் கூடயே இருக்கட்டும், பார்த்துப்பாரு அப்படின்னால. ஏன்னா நேற்று காலை எழுந்தோடனே அப்செட்டாக தான் ஏந்திச்சேன். அதனால் நேற்று ஈவினிங் தான் நான் படைச்சேனே நேற்று நான். ஸோ என்ன நடந்தாலும் அவர் கூடயே இருக்கட்டும் அப்படின்னால நான் எங்கே போனாலும் அவரை பேரை மட்டும்தான் நான் சொல்லுவேன். நீ என் கூடயே இருப்பா, எனக்கு மட்டும் இல்லை உன்னை நம்பி வரவங்களுக்கு யாருக்குமே கைவிடாத, உன்னை மட்டுமே நம்புகிறாங்க. நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் உன்னை நம்பி நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லது செய் முருகா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாருக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட வேண்டியிருக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து டே எனக்கு இப்படி தான் போச்சு. ஸோ டே இப்படி தான் போச்சு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, ஒரு சிலவங்களுக்கு அப்செட்டாக இருந்தாலும் எதுவே கவலைப்படாதீங்க, முருகர் இருக்கார், யாம் இருக்க பயமே. ஓம் சரவணபவ.